ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா தினேஷை பற்றி ஒரு உண்மையை வந்து உடச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை எடுத்து பாருங்கள், கண்டுபிடிச்சிட்டாங்க தினேஷை பற்றி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நடு இரவில் வேறு லெவலில் ஒரு சம்பவம். நம்ம அர்ச்சனா, மாயா, விஜய்வர்மா இவங்க எல்லாருமே ஸோ பாட டான்ஸ் ஆட ஸோ வேறு லெவலில் வந்து போச்சு. ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசித்ரா ரொம்ப உடஞ்சி போய் என்னப்பா இது தினேஷை பற்றி நான் இப்படி சொல்லிட்டேன், எல்லாரும் சேர்ந்து எனக்கு டிஸ்அக்ரி கொடுத்து விட்டீங்களே அப்படின்ற ரொம்ப ஒரு மன வருத்தத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் ப்ரோ என்னையும் வந்து சில விஷயங்கள் சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விசித்ரா. உடனே அது வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது அப்படின்றாங்க. சரி பணப்பெட்டி விஷயமான்றாரு. ஆமாம் பணப்பெட்டி விஷயந்தான், அது எல்லாம் சொல்லிட்டு தானே இருந்தாங்க, அது சும்மா ஃபன்னுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து விசித்ரா சொல்கிறாங்க. சும்மா இல்லை மேம், ஃபன்னுக்கு இருந்தாலும் எந்த ஒரு சீசன்லேயும் இந்த மாதிரி பெட்டி நீங்கள் எடுங்க, யாராவது போய் எடுங்க சீக்கிரம், ஏன் நீங்கள் எடுக்க மாட்டீங்க, யார் எடுக்க போகிறீங்க அப்படின்ற காரணம்லாம் வந்து சொல்லவே மாட்டாங்க. இந்த சீசனில் எனக்கு என்னமோ புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்ன ஆச்சு டீட்டெயிலாக சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி தினேஷ் கிட்ட நான் காலைல பேசிகிட்டு இருந்தேன். ஸோ பேசும்போது நீ எடுக்கிற ஐடியாவில் இருக்கியான்னு கேட்டார். நான் வந்து இருந்தேன், பட் வீட்டில் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அப்படியா, அப்போ ஃபேமிலி ரவுண்ட்னால நீ கன்ஃபியூஸ் ஐடியான்றாரு. ஆமாம் அப்படின்றாங்க. அப்போ சும்மா ஃபன்னுக்கு சொல்கிறாரு, ஃபேமிலி ரவுண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வைக்கணும் போல தெரியுது நீ தூக்குறதுக்கு ஒன்று பெட்டி தூக்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கேயே சொன்னாங்க, ஏன் ப்ரோ நான் என் அப்பா அம்மா சொல்கிறதான் கேட்பேன், என் தங்கச்சி சொல்கிறதான் கேட்பேன், இப்போ நாங்களாம் யார் சொல்கிறத கேட்போம்? அது இல்லைம்மா சும்மா சொல்கிறேன், இல்லை நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படிலாம் கொஸ்டின் பண்ணாதீங்கன்னு சொல்லி அர்ச்சனா காலைல சொல்லியிருப்பாங்க. உடனே வேறு என்ன சொல்கிறது, இங்கே என்ன நாட்டின் பிரதம யார் ஜனாதிபதி யாருன்னு சொல்லி பேச முடியும்? சரி ஏதோ கொடுக்குற டைமில் ஏதோ பேசிகிட்டு இருக்கேன், ஏதோ ஃபன்னு தாம்மா அப்படின்ற மாதிரி அப்பயே அங்கேயே சொல்லியிருப்பார். சும்மா விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிளான் என்னென்னா எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு குழப்பி விட்டு எவனாவது வந்து இந்த இதில் வந்து எடுத்துட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் விஷ்ணுவும் தினேஷும் ஆடிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பர்சனலும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு தான் போகணும், நீங்கள் எடுக்கலைன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லவே இல்லை. ஸோ யார் எடுக்க போகிறா, அப்படி எடுக்கும்போது யாரை வந்து ஆட்டையை கலைக்கிறது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன் போச்சு, உங்களுக்கு தெரியும் அது. அதை அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொண்டு பேசிகிட்டு இருக்காங்க விசித்ரா கிட்ட. இந்த மாதிரி யார் சொன்னாங்கனாலும் தினேஷ் சொல்கிறாருன்னொன்னே, தினேஷா அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தார், என்னையும் சொல்லிட்டு இருந்தார் காலையில், இந்த மாதிரி இளம் ஜென்ரேஷன்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் வழி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் நல்லா கேட்டு விட்டேன். இந்த மாதிரி நான்லாம் அப்படி பண்ண முடியாது, நீங்கள் வேணால் கடனை போய் அடங்கி வாங்கி அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாத்தையும் அப்படி பாரு அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படி சொன்ன உடனே, எப்பா இதுக்காகவே சீக்கிரம் பிக் பாஸ் முடியணுன்ட்டு. எனக்கு என்ன ஒரு பிரச்சனை அர்ச்சனா கிட்ட, she is குட்டுங்க, she is dancing, she is playing, she is என்ன சொல்கிறது, சவுண்ட் விடுறதுல சரியான ஆள், கேமும் ஓரளவுக்கு அந்த டைமில் நல்லா விளாட்டாங்க. இது நாலு வாரமாக கேமே இல்லைங்க. இன்னொன்று, இந்த பிக் பாஸ் வீட்டில் வேறு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது தெரில எனக்கு, சரியா? ஸோ எப்பயுமே அப்படியே அமைதியாக போகிறதுக்கு இது பிக் பாஸ் வீடு, சரிங்களா? உங்களுடைய வீடு கிடையாது. ஸோ எப்பயுமே வந்து எதுவுமே பண்ணாமல் அப்படியே அமைதியாக பொம்மை மாதிரி இருந்துட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகிறதுக்கு மட்டும் இது கிடையாது. ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அவங்க சைடில் அப்படிங்கிறப்ப நீங்கள் அது கவுண்டர் கொடுக்க முடியாது கொடுங்க. அதை விட்டுட்டு அவங்க இப்படி ஆடுறாங்க சீக்கிரம் அதுக்காக கேமை முடிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேடிக்கையாக இருக்குது. இது பிக் பாஸ் வீடு அப்படின்றதுனால அந்த மாதிரி எமோஷன்ஸில் அவங்க புட் டவுன் பண்ணுவாங்க நிறையா பேர். அதுதான் அவங்களோட வேலையே, அப்படி தான் இருக்கும் கேமு. ஸோ போக போக இன்னும் டஃப் ஆகும். இந்த மாதிரி சீசனில் இந்த மாதிரி டைமில் இருக்கிற மொக்க சீசனே இதுதான், ஒன்றுமே இல்லாத சீசனே இது ஒன்று தான். மிச்ச எல்லா இதுலேயும் வந்து ஒரு வெஞ்சன்ஸ் இருந்துச்சு, ஒரு அட்டாக்கிங் மோட் இருந்துச்சு. இந்த சீசனில் அதெல்லாம் இல்லை. இதுக்கே அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உண்மையிலேயே பயங்கரமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ சரி ஓகே, இந்த சீசன் அப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான். பட் அர்ச்சனா இது வந்து ஃபன்னாக தான் தினேஷ் சொன்னார் அப்படிங்கிறத அவங்க இன்னும் புரிஞ்சிக்கல. அவங்க வந்து ஏதோ ஹர்ட் பண்ண மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நைட்டு சூப்பராக ஒரு பாட்டு பாடி விஜயவர்மா டான்ஸ் ஆடி ஸோ வேறு லெவலில் ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஆக மொத்தம் எல்லாருமே நேற்று நைட் வந்து முழிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து தூங்கவே இல்லை. மணி மட்டும் தான் தூங்கிட்டு இருந்தார். மிச்சம் எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.